சீனாவில் மீண்டும் கொரோனா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி கிளம்பியிருக்கு. அதனால் சீனா வந்து எமர்ஜென்சி அறிவித்திருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் இது எதுவும் உண்மை என்று தெரியவில்லை. இங்கே என்ன வந்திருக்குன்னா ஹெச்எம்பிவி அப்படிங்கிற ஒரு வைரஸ் மக்களை தாக்கியிருக்கிறது. அதன் பேர் என்ன? Human meta pneumo virus. இது பேராமெக்சோ விராடே குடும்பத்தை சேர்ந்தது. முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சுவாச குழாயை தாக்கி சில பேருக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும், காய்ச்சல் வரும், அவ்வளோதான். இதில் உயிரெல்லாம் போகாதுன்றாங்க. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபத்து ஐந்து வயதுக்கு மேலுள்ள முதியவர்கள் மற்றும் முன் அறிகுறி உள்ளவர்கள் பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெச்பிஎம்வி ஒரு சுவாச வைரஸ் என்பதால் பெரும்பாலும் இது சாதாரண சுவாச பாதிப்புகளை மட்டுமே ஏற்படுத்தும். பொதுவான உயிரிழப்பு விகிதம் மிக குறைவாகவே இருக்கும்ன்றாங்க. சீன பத்திரிகைகளில் இதை பற்றி செய்திகள் வந்திருக்கு. ஆனால் மேற்கத்திய ஊடகங்கள் இதை பெருசுபடுத்தி இதை இன்னொரு கோவிட் அப்படின்னு சொல்லி சீனாவை தாக்க முயல்வதாக கூறப்படுகிறது.